கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் மூன்றாம் வாரம் சனிக்கிழமை. பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். இறைவன் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாமும் இரக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் இந்த இரக்கத்தை வாழ்ந்து காட்ட வேண்டும். எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம். அந்த மனிதர்களுக்கு இன்று இரக்கம் தேவைப்படுகின்றது. அந்த இரக்கத்தை இழந்தவர்களாக எத்தனையோ பேர் இன்றைக்கு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த துன்பம் அனைத்துமே வீணானது. இந்த துன்பம் அனைத்துமே தேவையில்லாத துன்பமாக இருக்கின்ற போது அந்த துன்பத்தை நாம் இல்லாமல் செய்வதற்கு நாமும் இரங்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் நம்மை கேட்டு நிற்கின்றார். அத்தோடு உங்கள் இதயத்தை நீங்கள் கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள், மாறாக அவரது குரலுக்கு செவிசாயுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த அழைப்பு நமக்கு வருகிற போது நாம் நம்முடைய இதயத்தை நாம் கடினப்படுத்தி கொள்ளுகின்றவர்களாக இருக்கிறோம். நாம் அதற்கு முரணாக செயல்படுகிறவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய ஆசைகளுக்கு மட்டுமே நாம் இடம் கொடுத்து வாழுகின்ற மக்களாக நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் இறைவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ உன் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதே, என்னுடைய சொல்லுக்கு செவிசாய் என்று சொல்லுகின்றார். நாம் யாராக இருந்தாலும் நம்மை தாழ்த்தி இறைவனிடம் செல்லுகின்ற போது அவர் நம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கிறார், நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார், நம்மை அவர் இரக்கத்தோடு பார்க்கின்றார். ஆகவே நாம் இந்த இரக்கத்தை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள அவரிடம் சென்று நம்மை தாழ்த்தி கொள்வோம். ஆக இன்றைய நாள் நம் அனைவருக்கும் உறுதியான செயல் வடிவங்களை பெற்றுத் தருகின்ற நாளாகவும், தேர்ந்து தெளிதலை பெற்றுத் தருகின்ற நாளாகவும், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுக்கின்ற நாளாகவும் அமையட்டும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் புறப்படுவோம். நம்பிக்கையை மற்றவர்களுக்கும் கொடுப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.